ஹரி ஓம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. தொடர்ந்து காப்பிடல் பாசுரங்கள் பார்க்கலாம். கண்ணில் மணல் கொடு தூவி காலினால் பாய்ந்தனை என்று என்று என் அரும் பிள்ளைகள் வந்திட்டு இவர் ஆர் முறைப்படுகின்றார். கண்ணனே வெள்ளறை நின்றாய் கண்டாரோடே தீமை செய்வாய் வண்ணமே வேலையது ஒப்பாய் வள்ளலே காப்பிட வாராய். என் அருமை கண்ணா கண்ணனே, திருவெல்ல வெள்ளறை நின்றாய், திருவெள்ளறையில் நிற்பவனே, கண்டாரோடே தீமை செய்வாய், கண்டவர்களெல்லாம் கண்டவர்களோடெல்லாம் தீம்பு செய்பவனே, கடல் போன்ற நிறமுள்ளவனே, அவ்வழகை எனக்கு வழங்கியவனே, பல பிள்ளைகள் வந்து அவர்கள் கண்ணிலே நீ மண்ணை தூவினாய் என்றும் காலால் உதைத்தாய் என்றும் பல முறை நீ சொல் செய்யும் தீ தீம்பினை எல்லாம் அவர்கள் தாய்மார்கள் வந்து என்னிடம் முறையிடுகிறார்கள். கண்ணில் மணல் கொடு தூவி காலினால் பாய்ந்தனை என்று என்று அவரவர் தாய்மார்கள் வந்திட்டு என்னார் என்னிடம் வந்து முறையிடுகிறார்கள் கண்ணனே. ஆதலால் அங்கே போவதையெல்லாம் விட்டுவிட்டு என்னுடைய அருமை வல்லனே கண்ணனே காப்பிடவாராய் என்று யசோதை அழைக்கிறாள். பல்லாயிரவர் இவ்வூரில் பிள்ளைகள் தீமை செய்வார், எல்லாம் உன்மேல் அன்றி போகாது எம்பிரான் நீ இங்கே வாராய். நல்லார்கள் வெள்ளறை நின்றாய் ஞானச் சுடரே உன்மேனி சொல் ஆற வாழ்த்தி நின்று ஏத்தி சொப்பட காப்பிடவாராய். பல்லாயிரவர் இவ்வூரில் பிள்ளைகள் தீமை செய்வார். எம்பிரானே கண்ணனே, ஆயிரம் ஆயிரம் பேர்கள் இந்த ஊரில் தீம்புகள் செய்யும் சிறுவர்கள் பல ஆயிரம் பேர் இருந்தாலும் அந்த தீம்புகளை எல்லாம் தீமைகளை எல்லாம் நீதான் செய்கிறாய் என்று சாட்ட உன்மீது சாட்டப்படுகிறது. வேறொரு மேல் சேருவதும் இல்லை. அன்றி போகாது, உன்மேல் அன்றி போகாது, வேறொருவர் மேல் சே சேருவதும் இல்லை. எனவே அங்கே போகாமல் நீ இங்கே வரவேண்டும். எம்பிரான் நீ இங்கே வாராய். நல்லவர்கள் வாழ்கின்ற திருவெள்ளறையிலேயே நின்றவனே, நல்லா நல்லார்கள் வெள்ளறை நின்றாய், நல்லவர்கள் வாழ்கின்ற திருவெள்ளறையிலே நின்றவனே, ஞான ஒளியை உடையவனே, ஞானச் சுடரே, உன்மேனி சொல்லார வாழ்த்தி உன்னை நான் வாயார புகழ்ந்து வாழ்த்தி நன்றாக அந்தி காப்பிட வாராய் என் சொப்பட காப்பிட வாராய். உன்மேல் சொல் ஆற வாழ்த்தி உன்னை வாயார புகழ்ந்து வாழ்த்தி நன்றாக சொப்பட காப்பிட வாராய், அந்தி காப்பிட வாராய் என்று அழைக்கிறாள். அடுத்தது கஞ்சன் கருக்கொண்டு நின்மேல் கருநிற செம்மையிற் பேயை வஞ்சிப்பதற்கு விடுத்தான் என்பதோர் வார்த்தையும் உண்டு. மஞ்சுதவள் மணிமாடமதில் திருவெள்ளரை நின்றாய் அஞ்சுவன் நீ அங்கு நிற்க அழகனே காப்பிட வாராய். அழகிய வீடுகளையும் மதிலையும் உடைய திருவெள்ளரையில் நின்றவனே, மஞ்சுதவள் மணிமாட மதில் திருவெள்ளரை நின்றாய். கம்சன் கோபம் கொண்டு உன்மேல் பூதனை என்னும் பேய்மகளை வஞ்சித்து கொல்ல அனுப்பினான். கஞ்சன் கருக்கொண்டு கோபம் கொண்டு நின்மேல் கருநிற செம்மியர் பேயை உன்மீது பூதனை என்னும் பேய்மகளை வஞ்சித்து கொல்ல அனுப்பினான் என்பதும் ஒரு வார்த்தை ஒன்று கேள்விப்பட்டிருக்கின்றேன் என்கிறாள். ஆதலால் நீ அந்த இடத்தில் இருப்பதற்கு நான் பயப்படுகின்றேன். அஞ்சுவன் நீ அங்கு நிற்க, நீ அந்த இடத்தில் நிற்பதை நான் பயப்படுகின்றேன் என்கிறாள். அழகனே அந்தி காப்பிடவாராய், அங்கு நிற்க அஞ்சுவன் நீ அங்கு நிற்க அழகனே அழகா கண்ணபிரானே ஓடிவா எங்கி இங்கி வா காப்பிட வாராய் என்று அழைக்கிறாள். தொடர்ந்து பார்க்கலாம் காப்பிடல் அத்தியாயம். சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். உடையவர்.